வணக்கம். Murali Tamil கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் தாயின் பெருமையை ஒரு மகன் பாடுவது போல் இன்றைய கவிதை பாடல் வடிவில் எழுதியுள்ளேன். வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். ஆயிரம் சாமிங்க இங்கே உண்டு, ஆயிரம் சாமிங்க இங்கே உண்டு, அம்மா உன்னை போல சாமி எங்கு உண்டு? ஆயிரம் சாமிங்க இங்கே உண்டு, அம்மா உன்னை போல சாமி எங்கு உண்டு? ஆலயங்கள் சென்று தொழுதாலும் ஆயிரம் குடம் பாலாபிஷேகம் செய்தாலும் உன்னை போல வரம் தரும் சாமி யாரம்மா? இந்த பூமிக்கே என்னை தந்த சாமி நீதானம்மா. உன்னை போல வரம் தரும் சாமி யாரம்மா? இந்த பூமிக்கே என்னை தந்த சாமி நீதானம்மா. நோம்பிருந்து உடல் நோக வருத்தி கொண்டால், நோம்பிருந்து உடல் நோக வருத்தி கொண்டால் வரம் தரும் சாமி என்றால் சாமியாகுமா? தன்னைத்தானே வருத்தி கொண்டு விருப்பு துறந்து விலா எறும்பு முறித்து கொண்டு உயிர் வரம் தரும் சாமி நீதானம்மா. அந்த சாமிக்கெல்லாம் சாமி நீதானம்மா. 10 மாதம் சுமப்பதும் பால் கொடுத்து உயிர் கொடுப்பதும், 10 மாதம் சுமப்பதும் பால் கொடுத்து உயிர் கொடுப்பதும், கண்ணுக்கு கண்ணாய் வளர்ப்பதும் கண்ணுக்கு புலப்படாத கடவுளுக்கு தெரியுமா? உன்னை போல பாசமழை பொழிய தெரியுமா? பருவத்துக்கு ஏற்ப பக்குவம் சொல்ல தெரியுமா? உன்னை போல பாசமழை பொழிய தெரியுமா? பருவத்துக்கு ஏற்ப பக்குவம் சொல்ல தெரியுமா? பசியறிந்து சோறு ஊட்ட தெரியுமா? பசி தூக்கம் மறந்து தாலாட்ட தெரியுமா? கண் கண்ட தெய்வமாய் உன்னை கண்டு கொண்ட பின்னே புலப்படாத புதிரையெல்லாம் கடவுள் என்று சொல்லுவது சரியாகுமா? மதிதான் ஏற்குமா? மனம்தான் மகிழுமா? மதிதான் ஏற்குமா? மனம்தான் மகிழுமா? உன்னை போற்றி பாடாமல் உன் திருவடி வணங்காமல் வாழ்க்கைதான் முழுமையாகுமா? உன்னை போற்றி பாடாமல் உன் திருவடி வணங்காமல் வாழ்க்கைதான் முழுமையாகுமா? முடிவில்லாத இன்பம்தான் கிடைக்குமா?
மறுபிறப்பு என்று ஒன்று இருந்தாலும் உன் மடியில்தான் தவழ வேண்டும். உன் திருவடியை வணங்கியே கிடக்க வேண்டும். ஆயிரம் சாமிங்க இங்க உண்டு, அம்மா உனப்போல சாமி எங்க உண்டு. நன்றி. இந்த கவிதை பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பக்கத்தில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் வேறு கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.